அச்சிசிலு அடையாத்னாலே எங்கள் சத்துக்களை எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேசா பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் கடவது.
In today's Gospel, those who do not confess that Jesus Christ has come into the flesh are deceivers. Three times a day we pray during Angelus. The Word became flesh and dwelt among us. If one accepts the incarnation of Jesus, one has to accept the virginity of Mother Mary. Joseph, son of David, do not be afraid to take Mary, wife, for the child conceived in her is from the Holy Spirit. Matthew chapter one, verse twenty. These two are like two sides of a coin. One has to accept both or negative both. Anyone who accepts the first and negates the second is deceiver.
யாழிசை கேட்டு தன்னை மறந்து
உந்தன் ஏழிசையோடு இணைத்திடுமே,
இணைந்திடுமே.
உன் திருயாழில் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. விண்ணக சோலையில் மலரெனவே திகழில் நிலா தாரகை உனக்குண்டு. உன்னருள் பேரொளி நடுவினிலே,
உன்னருள் பேரொளி நடுவினிலே
நான் என் சிறு விளக்கையும் ஏற்றிடுவேன்.
ஏற்றிடுவேன்.
உன் திருயாழில் இறைவா பல பண் தரும் நலம் உண்டு. திருநாள் நடனமதை கண்டு என் சிறு இதயம் களி கூரும். மன்னவரும் முகமொழி சிதறும். புன்னகையோடெந்தன் வாழ்வினையும்
வாழ்வினையும் உன் திருயாழில் இறைவா பல பண் தரும் நலம் உண்டு. என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் நினைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் இறைவா பல பண் தரும் நலம் உண்டு.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நவம்பர் மாதம் பதி வெள்ளிக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம். திருப்பலியில் தொலைக்காட்சியில் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதரரே உங்களிடமும் நான் பாவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரரே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். திருத்துதர் யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பெருமாட்டியே, தந்தையிடமிருந்து நாம் பெற்ற கட்டளைப்படி உம்முடைய பிள்ளைகளுள் சிலர் உண்மைக்கேற்ப நடப்பது கண்டு நான் பெருமகிழ்ச்சி உற்றேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோம். இதை நான் ஒரு புதிய கட்டளையாக எழுதவில்லை. இது தொடக்கத்திலிருந்தே நமக்குள்ள கட்டளை. அந்த கட்டளை நீங்கள் தொடக்கத்திலிருந்தே கேட்டறிந்ததுதான். அதை கடைபிடித்து வாழுங்கள். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை.
இவர்கள் ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துகள். உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்றுக்கொள்ள கவனமாயிருங்கள். கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரின் சட்டப்படி நடப்பவர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். முழு மனதோடு நான் உம்மை தேடுகிறேன். உம் கட்டளைகளை விட்டு என்னை விலக விடாதேயும். உமக்கு எதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். உம் அடியானுக்கு நன்மை செய்யும். அப்பொழுது நான் உம் சொற்களை கடைபிடித்து வாழ்வேன். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும்.
நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லோரும் திருமணம் செய்து கொண்டு உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சொதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லோரையும் அழித்தன.
மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருட்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்துக் கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever seeks to gain his life will lose it, but whoever loses his life will preserve it. தன் உயிரை பாதுகாக்க தேடுகிறவன் அதை இழந்து விடுவான், இழப்பவனோ அதை காத்து கொள்வான். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கிறிஸ்துவினுடைய தனித்தன்மை தன்னையே இழத்தல். சிலுவையில் தன்னையே இழந்தவர், தன்னை இழப்பவர்தான் தலைவர் என்னும் இரண்டு வாரங்களில் நாம் கிறிஸ்து அரசர் திருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம். அரசர்கள் எல்லாம் இப்பொழுது கிடையாது. ஆனால் கிறிஸ்து அரசர் மட்டும் இன்னும் அர்த்தம் நிறைந்தவராக இருக்கிறார் என்றால், அவர் தன்னையே இழந்து தன் வாழ்வை கொடுத்து பிறர் வாழ தன்னையே அர்ப்பணித்தவர். நாமெல்லாம் வாழ்வதற்காக பிறக்கின்றோம், இறப்பதற்காகவே பிறந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. புனித சின்னப்பர் இயேசுனுடைய காண்டிசென்ஷன் என்று அழைக்கக்கூடிய தன்னையே தாழ்த்தி வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒரு உரிமை பேராக தன்னுடைய கடவுள் தன்மையை கருதாமல் அதை விட்டு இந்த பூ உலகம் வந்து மனிதரின் தன்மை பூண்டு, அதுவும் அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கும், அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கும் கீழ்ப்படிபவர் ஆனார். ஆகவே தந்தை இறைவன் அவரை எல்லா பெயருக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். தன்னையே தாழ்த்தி கொண்டதினால்தான் அவர் உயர்த்த பெற்றார்.
செயின்ட் அகஸ்டினுடைய வார்த்தைகள், those who are willing to offend God for worldly things will die this very moment. உலக காரியங்களுக்காக இறைவனை மனம் நோகச் செய்ய ஆசிப்பவர் அக்கணமே இறப்பர். எந்த நேரத்தில் அந்த எண்ணம் வருகிறதோ அப்பொழுதே அவர்கள் அந்த நிலையை இழந்து விடுவார்கள். நான் தாழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாவே அதே நிமிஷத்துல நீ தாழ்ச்சியா இல்லைன்னு அர்த்தம். அந்த குணத்தை இழக்கிறாய், அந்த புண்ணியம் உனக்கு இல்லை என்று அர்த்தம். தாழ்ச்சியா இருக்கிறாய் என்று நீ வெளியே சொல்ல வேண்டிய தேவையில்லை, விளம்பரம் தேவையில்லை. அது மற்றவர்கள் சொல்ல வேண்டுமே தவிர நான் தாழ்ச்சியா இருக்கிறேன்னு சொன்னா உனக்கு தாழ்ச்சி இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி உலக காரியங்களை அதற்காக நீ இறைவனை மனகம் சோ நோகச் செய்தால் நீ அக்கணமே இறக்கின்றாய். சாவு என்பது நமக்கு ஒண்ணுதான் தெரியும், செத்து போயாச்சு. ஆனால் இதில் மூளை சாவுன்னு ஒண்ணு இருக்குது. மூளை செத்து போயிடும், மற்றதெல்லாம் உயிரோட இருக்கும். அப்ப அந்த மூளை செத்து போச்சுன்னா மற்றதெல்லாம் உயிரோட இருக்கக்கூடியவைகளிலே இந்த உறுப்புகளை தானம் செய்யலாம். அப்படி நிறைய பேர் இப்ப தானம் செய்கிறார்கள். மூளை சாவு என்பது சாவினுடைய துவக்கம். இந்த கோமா ஸ்டேஜில் போயிடுறாங்க. அப்படி இந்த எண்ணமே இறப்புக்கு சமம். ஆகவேதான் நெகட்டிவ் திங்ஸ் நம்மை தாக்கக்கூடாது. இல்லை முடியாது, அல்லது இந்த குப்பை கூளங்கள், அசுத்தங்கள், காய்ந்து போன பூக்கள். வல்லமையுள்ள ஆண்டவர் பக்கத்தில் இருக்கார், காஞ்சி போன பூ இருந்ததுன்னா அது நெகட்டிவ் எலமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும். புதியவைகள் இருக்க வேண்டும் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கும் பொழுது. இவைகள் எல்லாம் நம்முடைய சோம்பேறித்தனத்தை, அசமந்தத்தனத்தை அல்லது எதுவும் கண்டுகொள்ளாத தன்னத்தை காட்டுகிறது என்று அர்த்தம். சுற்றுப்புறம் சுத்தமாக இருத்தல், அதனுடைய அர்த்தம் என்ன? இறைவனுடைய பிரசன்னம் அங்கே வெளிப்பட வேண்டும், the vibration. சோம்பேறித்தனத்தினுடைய அறிகுணம் எங்கெங்கெல்லாம் குப்பை கூளம், ஒட்டடை, தூசி, துப்பு இருக்குதோ, ஓடாத கடிகாரம், மாற்றப்படாத கேலண்டர்கள், இவைகள் எல்லாம் நெகட்டிவ் எலமெண்ட்ஸ். நீ செத்து கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம். What you possess on the day of your death will be left behind, but what you are on that day will be yours forever. உனது இறப்பு நாளன்று உனது உடைமைகள் இங்கேயே விடப்படும்.
அந்நாளில் நீ உள்ளபடியே என்றென்றும் இருப்பாய். சாமும்போது கடைசியில அந்த கல்லறையில் இருப்போரு ஒரு பல்லவி மாதிரி பாடுவார். என்ன பாடுவார் தெரியுமா? அவர் அங்கிருந்து அவருடைய கடமை செய்வார். கடைசியா யார் யாரெல்லாம் முகத்தை பாக்குறீங்களோ வந்து பார்த்துட்டு சிலுவை போடுங்க அப்படின்னு சொல்லுவார். இங்கேயே சிலுவை போட்டவங்க நிற்பாங்க. அந்த நேரத்துல தான் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு வர மாதிரி அப்படியே கதறிக்கிட்டு போய் அந்த மண்ணு சரிஞ்சு விழ மேலே எங்கேயே விழுந்துட்டு போய் கட்டி பிடிச்சி சிலுவை போடுவாங்க. சரி, அதை நம்ம குறை சொல்ல வேண்டாம். ஏன் அப்படி சொல்றாங்க? அதுக்கு தான் இப்ப நான் சொல்ல வரேன். ஏன் சொல்லுகிறார்கள்? நீ கடைசியாக அந்த முகத்தை காணும் பொழுது அந்த முகம் உன்னுடைய மனதில் நிற்கும். இதோ கடைசியாக நான் பார்த்தேனே என் அப்பாவை, என் அம்மாவை, என்னுடைய உடன்பிறப்பை, the last Darshan என்று அதை சொல்லுவார்கள். அதுதான் அதனுடைய அர்த்தம். அந்நாளில் நீ உள்ளபடியே என்றும் இருப்பாய் என்று சொல்வதனுடைய அர்த்தம். ஆகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து நீ செல்லுகின்றாய், உன்னை நான் எப்படி பார்க்கிறேனோ அப்படி நான் என் மனதில் இருத்திக் கொள்வேன். அவரது விண்மீனை காண்பது நல்லது, அவரது திருமுகம் காண்பது மிக நல்லது. அயலானில் அவரது அழகு முகம் காண்பது அனைத்திலும் மிக மிக நல்லது. O day of delight, day of eternal bliss, God of great majesty, my beloved spouse, you know that nothing will satisfy a virgin heart. On your tender heart I rest my brow. Saint Faustina. Saint Faustina அவர்கள்தான் இறை இரக்கத்தின் பக்தியை வெளிப்படுத்தியவர்கள். இறை இரக்கத்தின் பக்தியை, இறைவன் இரக்கம் நிறைந்தவர். அவர் என்ன சொல்கிறார்? ஓ மகிழ்வின் நாளே, நித்திய ஆனந்தத்தின் நாளே, மகிமையின் தேவனே, எனது அன்பு மணாளனே, ஒரு கன்னியின் இதயத்தை எதுவும் நிரப்பாதென நீர் அறிவீர். கனிவான உமது இதயத்தில் எனது கண்கள் துயில் கொள்ளட்டும். அந்த பரவசம் என்று சொல்லுகின்ற இறைவனுடைய அந்த தரிசனத்தை பெறுவது. தாமஸ் அக்வினாஸை பற்றி சொல்லியிருக்கிறேன். கடவுளை கண்ட பரவசம். சூசையப்பர் மிகச்சிறந்த உதாரணம். பரவசம் அவருக்கு நிறைந்திருந்ததினால் ஒரு வார்த்தை கூட பேசல. நற்செய்தியில ஏதாவது ஒரு வார்த்தை சூசையப்பர் பேசினார்னு பாக்குறோமா? இல்ல. ஆழ்ந்த பரவசத்தில இறை தியானத்தில் திளைத்தவர் சூசையப்பர். கனவு கண்டார். கனவிலே வானதூதர்கள் அவரிடம் பேசினார்கள், பணித்தார்கள், அதையெல்லாம் செய்தார். அந்த பரவசம். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, you have redeemed the world by your death on the cross and by your victory over the grave. Help me to never lose sight of the goal of heaven, that I may live each day in joyful anticipation of your return in glory.
அன்பே இறைவா, எம் இதயம் உமக்காகவே உருவாக்கப்பட்டது. உம்மிலன்றி வேறெதிலும் அது நிறைவு அடையாது. எம் இதய ஆழத்தின் இந்த ஏக்கம் தீர இடைவிடாது நாங்கள் முனைப்புடன் முயலச் செய்யும். தடைபடாத இத்தேடுதலில் இன்பம் விளையச் செய்யும். உம்முடைய சீடராக இருக்க தன்னையே மறக்க, தன்னையே மறுக்க, தன்னையே திறக்க வேண்டும் என்பதை அடிக்கடி சிந்திக்கின்றோம். நாங்கள் உமது அன்பு சீடர்களாக இருக்க இந்த தகுதிகளை எங்களுக்கு தந்தருளும். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்ற புனித சின்னப்பரின் மனநிலையை எமக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என்ன சொல்லி பாடுவேன், என்ன சொல்லி போற்றுவேன், எனக்கு செய்த நன்மை என்னையே, நீ இணை உனக்கு இல்லையே.
நன்றி தந்தையே, நன்றி இயேசுவே, வழிநடத்தும் தூய ஆவியே.
தூய ஆவியே, நன்றி தந்தையே, நன்றி இயேசுவே, நடத்தும் தூய ஆவியே.
நன்றி தந்தையே, வழிநடத்தும் சொல்லி பாடுவேன்
பாடுவேன், என்ன சொல்லி போற்றுவேன், எனக்கு செய்த நன்மை எண்ணியே, நீ எனக்கு செய்த நன்மை எண்ணியே.
கண்ணில் கொடுத்ததை சொல்லி பாடவா, கவலையில் உழைத்ததை சொல்லி பாடவா, நீந்தி தூக்கியதை சொல்லி பாடவா, சாய்ந்து தாங்கியதை சொல்லி பாடவா. நன்றி இயேசுவே, நன்றி
செய்த நன்மை
நன்றி தந்தையே,
தந்தையே, நன்றி இயேசுவே, வழிநடத்தும் தூய ஆவியே. என்ன சொல்லி பாடுவேன், என்ன சொல்லி போற்றுவேன், எனக்கு செய்த நன்மை எண்ணியே, நீ எனக்கு செய்த நன்மை எண்ணியே.
நன்றி. ஏந்து நிற்போம், ஆசிர் பெறுவோம். ஜெபிப்போமாக. அன்பான ஆண்டவரே, உம் கொடைகளால் வளம் பெற்ற நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை பணிந்து வேண்டுகிறோம். உமது ஆவியை எங்கள் மீது பொழிந்து அவரது ஆற்றலால் நாங்கள் முழு உள்ளத்துடன் எங்கள் கடமைகளை கருத்தூண்டி நிறைவேற்ற அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.